தேர்தல் வெற்றிக்காக ரெண்டு முக்கிய அரசியல் தலைவர்களுக்கு நடிகர் vijay வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. நேற்றைய முன்தினம் லோக்சபா தேர்தலுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருந்தது. நாடு இந்த ரிசல்ட்டை ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருந்ததுன்னு சொல்லலாம். இந்த நிலையில இந்த மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்ற இரண்டு கட்சிகளுக்கு வாழ்த்து தெரிவித்து vijay தன்னுடைய எக்ஸ் தளத்துல பகிர்ந்துள்ள பதிவு இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆந்திரா லோக்சபா எலெக்ஷன்ல மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிற பவன் கல்யாணுக்கு நடிகர் vijay வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில உச்ச நடிகராக இருந்துகிட்டு இருக்கிற vijay அண்மையில தன்னுடைய அரசியல் பிரவேசம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பெயர்ல கட்சி துவங்கியதை தொடர்ந்து ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள படங்களை முடிச்சிட்டு மறுபடியும் தீவிர அரசியல்ல ஈடுபட போவதா தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில தான் நடந்து முடிந்திருக்கக்கூடிய மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்ற இரண்டு முக்கிய அரசியல் தலைவர்களுக்கு vijay வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. நேற்றைய முன்தினம் வெளியான ரிசல்ட்டின் படி தேர்தல் முடிவுக்கு பின்பான கருத்து கணிப்பிலையும் பாஜக 350 இடங்களை பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் நேற்றைய முன்தினம் வெளியான தேர்தல் முடிவுகளின்படி பாஜகவால தனி பெரும்பான்மையாக ஒரு 300 இடங்களை கூட பிடிக்க முடியவில்லை. அதே நேரம் காங்கிரஸ் அதிகமான இடங்களை பெற்றிருக்கிறாங்க. புதுச்சேரியோட சேர்த்து tamilnadu ல திமுக 40 இடங்களையும் பிடிச்சு அசத்தி இருக்காங்க. இந்த லோக்சபா தேர்தலோடு ஆந்திர மாநிலத்துல சட்டமன்ற தேர்தலும் நடத்தப்பட்டது. இதுல போட்டியிட்ட தெலுங்கு தேசம் மற்றும் பவன் கல்யாணினுடைய ஜனசேனா அமோகமான வரவேற்பு பெற்று ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. ஆளும் கட்சியை சேர்ந்த YSR Congress படுதோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. இதனிடையில தான் ஆந்திராவில அமோக வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் மத்தியில யாருக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படிங்கறதும் தற்போது எல்லாருடைய கேள்வியாகவும் இருந்துட்டு இருந்தது. இந்த நிலையில தான் லோக்சபா தேர்தல் குறித்து எந்தவித கருத்துக்களும் தெரிவிக்காம இருந்த நடிகர் vijay தற்போது கல்யாண் மற்றும் chandrababu naidu இருவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதள பக்கத்திலிருந்து வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்காரு. அதே நேரம் tamilnadu ல இமாலய வெற்றி பெற்றிருக்கக்கூடிய திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கோ அல்ல பாஜக அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கோ சீமானுடைய நாம் தமிழர் கட்சி இந்த முறை மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்றிருக்கிறாங்க. ஆனால் அவங்க யாருக்குமே நடிகர் vijay தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கல. நடிகர் vijay பொறுத்த வரைக்கும் தற்போது கோட் திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்கிறாரு. வெங்கட் பிரபுவினுடைய இயக்கத்துல உருவாகி இருக்கிற இந்த படத்தினுடைய அடுத்த கட்ட அப்டேட்களை தொடர்ச்சியாக வெளியிட படக்குழுவினர் திட்டமிட்டிருக்கிறாங்க. இதனையடுத்து தளபதி 69 திரைப்படத்துல நடிக்க இருக்கிறார் vijay. ஹெச் வினோத் இயக்கத்துல இந்த படம் உருவாக்க போறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. தளபதி 69 தொடர்ந்து vijay தீவிர அரசியலில் ஈடுபட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாகவே நடிகர் vijay என்ன பேசினாலும் அதில் ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுற நிலையில சமீபத்துல அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. ஆனால் திமுக சார்பில் பிறந்த நாள் கொண்டாடின எந்த ஒரு முக்கிய தலைவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கல அப்படிங்கறதை கவனிக்க முடியுது. இந்த நிலையில தான் மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில தமிழகத்தை சேர்ந்த எந்த ஒரு கட்சிக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கும் பாஜகவினருக்கும் வாழ்த்து தெரிவிக்காம ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நடிகரும் ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதி, இப்போ ரெண்டு பேருமே ஒரு முக்கியமான பொசிஷன்ல அரசியல்ல இருக்காங்க அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த நிலையில நடிகர் vijay அவங்க ரெண்டு பேருக்கும் மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்றதுக்காக வாழ்த்து சொல்லியிருப்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாகவும் சோசியல் மீடியால அதிகம் பகிரப்படக்கூடிய விஷயமாகவும் மாறியிருக்கு. அது மட்டும் இல்லாம நடிகர் விஜயினுடைய வாழ்த்தை மறுபடியும் ரீட்வீட் பண்ணி chandrababu naidu vijay அவர்களுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.